பாலாண்ணே போல ஒரு அறிவாளிகள், பாலாண்ணேட்ட இருந்த அறிவும் அனுபவமும் உலகத்தை வெல்லக்கூடிய சாணக்கியம் சுமந்திரன் இருக்கக்கூடும். சுமந்திரன் எங்களுக்கு வேணும், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன்.
சிறிதரனுக்கு வாக்களிப்பதானது சுமந்திரனை வெற்றி பெறச் செய்வதற்கானதே. ஏனென்றால், சுமந்திரன் தன்னால் இம்முறை வெற்றி பெற முடியாது என்பதை நன்றாகவே அறிந்திருந்தார். அதனால் அவர் ஸ்ரீதரனையும் முன்னாள் மேயரையும் கூட்டாக களமிறக்கி தமிழரசுக்கான வாக்குகளை ஒருங்கிணைக்க முயல்கின்றார். அவருடைய நோக்கம் தெளிவானது. தேசிய பட்டியல் வாயிலாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற வேண்டும் என்பதே அது.
சுமந்திரன் எங்களுக்கு வேணும், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன்.
கடந்த 15 ஆண்டுகளாக அவர் தமிழர்களின் காலத்தை வீணாக்கிவிட்டு பொய்யான வாக்குறுதிகளின் மூலம் நம்மை ஏமாற்றினார். ஆகவே தமிழர்கள் சிறிதரனுக்கு வாக்களிப்பது என்பது சுமந்திரனின் போலித்தனத்திற்கு உடன்படுவதற்கு சமம். மீண்டும் அதே தவறை செய்யாதீர்கள்.
சுமந்திரன் எங்களுக்கு வேணும், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன்.
சுமந்திரன் தமிழர் உரிமைகளை பாதுகாக்கவில்லை, சிங்களவர்களுக்காகவே செயல்படுகிறார். ஜெனிவா, வாஷிங்டன், நியூயார்க் போன்ற இடங்களில் அவரது செயல்கள் இதை தெளிவாக காட்டுகின்றன. அதனை தமிழ் ஈழ மக்கள் நன்றாகவே அறிந்துள்ளனர். சுமந்திரனின் நோக்கம் தமிழரின் நலனுக்கு அல்ல, தனது குடும்பத்தின் செல்வமும் கொழும்பில் உள்ள சொத்துக்களையும் காக்கவே அவர் சிங்கள அரசியலுடன் ஒத்துழைக்கிறார்.
சுமந்திரன் எங்களுக்கு வேணும், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன். சுமந்திரன் எங்களுக்கு வேணும், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன்.